சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாயன்மார்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட முடிவுல எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்டா பின் பண்ணியிருக்கேன், நேரா இருந்து அதையும் பாருங்க. இறைவனாகிய சிவபெருமானால ஆட்கொள்ளப்பட்டு சிவபெருமானோட தொண்டுக்கே தன்னை அர்ப்பணிச்சு கொண்டவங்க தான் இந்த நாயன்மார்கள். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியவர் கண்ணப்ப நாயனார். பக்தியோட திருவுருவமா இருந்தவர் தான் இந்த கண்ணப்ப நாயனார். இவர் முற்பிறவில அர்ஜுனனா இருந்தாரு. அர்ஜுனன் ரொம்ப பெரிய சிவபக்தனா இருந்தாரு. மகாபாரத போர்ல தன்னோட மகனான அபிமன்யுவை கொன்றவங்களை நான் கொல்லாம விடமாட்டேன்னு சொல்லிட்டு உணவும் உண்ணாம சிவ பூஜையும் செய்யாம கண்ணபிரான் கூட கைலாயத்துக்கு போனாரு. சிவபெருமான் கிட்ட வரம் கேட்கறதுக்காக தான் அங்க போனாரு. அங்க போனப்பதான் ஒரு பன்றியோட காரணமா அர்ஜுனனுக்கும் வேடன் வடிவில இருந்த சிவபெருமானுக்கும் இடையில சண்டை நடக்குது. வேடன் வடிவில வந்திருக்கிறது சிவபெருமான்னு தெரிஞ்சுக்காம வேடன் தானே அப்படின்னு வேடன் குலத்தை திட்டுனான். உடனேயே தன்னோட திருவுருவத்தை அர்ஜுனன் கிட்ட காட்டி, அர்ஜுனா உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொன்னார் சிவபெருமான். உடனேயே அர்ஜுனன் தன்னோட தவற உணர்ந்து அவர்கிட்ட, ஐயனே உன்னை என்றுமே மறவாத வரத்தை தரணும்னு கேட்டாரு. ஆனா வரம் வாங்க வந்ததே தன்னோட மகனை கொன்னவங்களை கொல்றதுக்காக பாசுவத கனி வாங்க வந்தவர். அப்படி கேட்காம ஐயனே எனக்கு இடையறாத பக்தியை தரணும்னு கேட்டுட்டாரு. சிவபெருமான், மகனே அர்ஜுனா, நீ அபிமன்யுவை கொன்றவங்களை கொல்றதுக்காக மனசுக்குள்ளேயே கேட்டாயே பாசுவத கனி, அதை நான் உனக்கு இப்போ தரேன். ஆனா நீ அடுத்த பிறவில இப்போ நீ கேட்டாயே ஒரு வரம், இடையறாத பக்தியை தரணும்னு, அந்த வரத்தை நான் அடுத்த பிறவில உனக்கு நான் கொடுப்பேன். ஆனா நீ என்னை திட்டினியே வேடன்னு, அதனால நீ அடுத்த பிறவில வேடர் குலத்துல பிறந்து ஒரு பன்றியோட காரணமா காளஹஸ்தியில என்னை கண்டு முக்தி பெறுவாய்ன்னு சொன்னார் சிவபெருமான். இதுதான் கண்ணப்ப நாயனாரோட முற்பிறப்பு வரலாறு. வேடர் குலத்துல ஒரு தலைவர் இருந்தாரு. அவர் பெயர் நாகன். அவரோட மனைவி பெயர் தத்தை. இந்த நாகனுக்கும் தத்தைக்கும் ரொம்ப காலமா குழந்தை பேரு இல்ல. இதனால இவங்க ரெண்டு பேரும் முருகப்பெருமானை நோக்கி தவம் செஞ்சாங்க. முருகப்பெருமானோட திருவருளால நாகனுக்கும் தத்தைக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு திண்ணன்னு பெயரிட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. திண்ணன் சின்ன வயசுலயே காட்டுக்கு போய் புலிக்குட்டியை பிடிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து முற்றத்துல கட்டி போட்டுருவான். அந்த அளவுக்கு வீரமோட இருந்தான். திண்ணன் ஏழு வயசுலயே வில்வித்தைய கத்துக்கிட்டு நல்ல திண்மையாவும் வேடவர் குலத்துக்கு ஏற்ற தைரியசாலியாவும் இருந்தாரு. வேடவர் தலைவனாகிய நாகனுக்கு இப்போ வயசாகிடுச்சு. வேட்டைக்கு இவங்க செல்லாததுனால மலைப்பகுதியில் விளையக்கூடிய பயிர்களை எல்லாம் விலங்குகள் அழிக்க தொடங்க ஆரம்பிச்சது. இதனால வேடவர்கள் எல்லாரும் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. இதனால வேடவர்களோட தலைவனாகிய நாகன் தன்னோட வேடவ இன மக்களை எல்லாம் கூப்பிட்டு, எனக்கு வயசாகிடுச்சு, என்னால இனி வேட்டையாட முடியாது, அதனால என்னோட மகனான திண்ணனை தலைவனாக்கி அறிவிக்கிறேன்னு சொன்னாரு. தலைவனான திண்ணன் வேட்டையாட வில்லும் வாளும் கொண்டுட்டு போனாரு. திண்ணனுக்கு நாணன் காடன்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் திண்ணனும் நாணனும் காடனும் காட்டுக்கு விளையாடுறதுக்காக காட்டுக்கு போனாங்க. காட்டுல ஒரு பன்றி திண்ணனாரோட கிட்டக்க ஓடி வந்துட்டு இருந்தது. உடனேயே திண்ணனாரும் அந்த பன்றிக்கு பின்னாடியே ஓடினாரு.
திண்ணனை தொடர்ந்து நாகனும் அவருக்கு பின்னாடி காடனும் ஒருத்தர் பின் ஒருவரா ஓடி போனாங்க. கடைசியில திண்ணனார் அந்த பன்றிய தன்னோட ஈட்டியால குத்தி கொன்றுட்டாரு. ரொம்ப தூரம் ஓடி வந்ததுனால இவங்க மூன்று பேருக்குமே பசி எடுக்க ஆரம்பிச்சது. அப்போ திண்ணன் தன்னோட நண்பர்கள் கிட்ட குடிக்கிறதுக்காக தண்ணி கேட்டாரு. உடனேயே அவரோட நண்பர்களான நாணனும் காடனும் திருக்காலத்தி மலைக்கு திண்ணனை அழைச்சிட்டு போனாங்க. அங்க நதிக்கரை கிட்டக்க திண்ணனோட நண்பன் காடன் அந்த பன்றியை சாப்பிடுறதுக்காக நெருப்பு மூட்டிட்டு இருந்தான். அப்போ திருக்காலத்தி மலை உச்சியில இருக்கிற சிவபெருமானை பாக்குறதுக்காக நாணன் தன்னோட நண்பனான திண்ணனாரை அழைச்சிட்டு போனாரு. திருக்காலத்தி மலையில இருக்கிற சிவபெருமானை பார்த்த திண்ணன் அவரை பார்த்து, சிவபெருமானே, இந்த கொடிய காட்டுல எப்படி நீங்க தனியா இருக்கிறீங்கன்னு சொல்லி கூறி வருத்தப்படுறான். அதுக்கப்புறமா நான் உடனேயே உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொண்டுட்டு வரேன்னு சொல்லி தன்னோட நண்பன் காடன் சுட்டு வச்சிட்டு இருந்த பன்றி இறைச்சியை பார்த்தான். அந்த இறைச்சியில எந்த பகுதி சுவையா இருக்கும்னு நினைச்சு அந்த பகுதியை சாப்பிட்டு பார்த்து அந்த எச்சில் இறைச்சிய ஒரு இலையில சேர்த்து வச்சு அதை சிவபெருமானுக்கு கொண்டுட்டு போலாம்னு எடுத்துட்டு போனான். ஐயோ, இறைச்சி சாப்பிட்டா சிவபெருமானுக்கு தாகம் எடுக்கும், அதனால தண்ணி எப்படி கொண்டுட்டு போறதுன்னு நினைச்சு கிட்டக்க இருக்கக்கூடிய தண்ணீரை தன்னோட வாயில முகர்ந்து வச்சுட்டு உடனேயே திருக்காலத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானோட ஆலயத்துக்கு போனான் திண்ணன். அதுக்கப்புறமா தான் கொண்டு வந்த இறைச்சியையும் சிவபெருமானுக்கு படைச்சான். அதுக்கப்புறமா வாயில முகர்ந்து கொண்டு வந்த நீரை மஞ்சன நீரா நினைச்சு சிவபெருமான் மேல உமிழ்ந்து விட்டாரு. சிவபெருமானை பார்த்து சாப்பிடுங்கள்னு திண்ணனார் பவ்யமா வேண்டி கேட்டான். இப்படி தொடர்ந்து திண்ணனார் தான் சுவைச்சு பார்த்து கொண்டு வந்த இறைச்சியையும் வாயில உமிழ்ந்து கொண்டு வந்த நீரை மஞ்ச நீராவும் சிவபெருமானுக்கு படைச்சிட்டு வந்தான். திருக்காலத்தி மல்லையில தினமும் காலையில சிவபெருமானுக்கு ஆகம முறைப்படி சிவகேசரியார்ன்றவர் பூக்கள், மஞ்சன நீர், அமுது கொண்டு வந்து பணி செய்யறது வழக்கம். அன்னைக்கு மதியம் தான் திண்ணனார் தான் சுவைச்சு கொண்டிருந்த இறைச்சியையும் எலும்பையும் படைச்சாரு. மறுநாள் பூஜை செய்யறதுக்காக பூக்கள், மஞ்சன நீர், அமுது இது எல்லாத்தையும் கொண்டு வந்து அபிஷேகம் செய்யறதுக்காக அவர் வந்தாரு. உடனே சிவபெருமானுக்கு முன்னாடி இறைச்சியையும் எலும்பு துண்டு இருக்கிறதையும் பார்த்த சிவகேசரியார் நடுநடுங்கி போயிட்டாரு. இந்த கொடுஞ்செயலை செய்தவர் யாருன்னு சொல்லிட்டு அதை எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு கிட்டக்க இருந்த நதியில குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சாரு. இப்படி நாலு நாட்களும் போனது. இந்த நான்கு நாட்களும் சிவகேசரியார் பூக்களும் மஞ்சன நீரும் அமுதும் கொண்டு வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு செல்வாரு. மாலையில திண்ணனார் வந்து இறைச்சிகளும் எலும்புகளும் கொண்டு வந்து வழிபாடு செய்வாரு. ஐந்தாவது நாள் ரொம்ப வருத்தப்பட்டு இறைவன்கிட்ட நீ எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கிற, இந்த கொடுமையை எப்படியாவது சரி செய்யணும்னு வேண்டி கேட்கிறாரு. அன்னைக்கு இரவே சிவகேசரியார் கனவுல வந்த சிவபெருமான் என்கிட்ட வந்து பூஜை செய்யறவன சாதாரண வேடன்னு நினைச்சிடாத, நீ அவன் செய்யற பக்திய நாளைக்கு நேர்ல வந்து மறைஞ்சிருந்து பாருன்னு சொன்னாரு. சிவகேசரியார் காளஹஸ்தி மலைக்கு போய் அங்க ஒரு மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து என்ன நடக்குதுங்கிறத கவனிச்சாரு. வழக்கம் போல அன்னைக்கும் திண்ணனார் ரொம்ப மகிழ்ச்சியா இலையில இறைச்சியும் வாயில நீரும் முகர்ந்துட்டு வந்தாரு. அப்ப சிவபெருமானோட ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்தது. உடனேயே அப்பான்னு அலறி ஓடி வந்தாரு. இதனால வாயில இருந்த மஞ்ச நீர் கீழே வடிஞ்சது. உடனேயே ஊனுக்கு ஊன் வினை தீர்க்கும்ன்ற பழமொழி திண்ணனாருக்கு நினைவுக்கு வந்தது. சிவபெருமானே, உங்களோட கண்கள்ல இருந்து ரத்தம் வடியுதுன்னு கவலைப்படாதீங்க, என்கிட்ட ரெண்டு கண்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தன்னோட ஒரு கண்ணை பிடுங்கி எடுத்து சிவபெருமானோட ஒரு கண்ணுல வச்சாரு.
அப்போ ரத்தம் வடிகிறது நின்னுடுச்சு. திண்ணனாருக்கு ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷம் தீர்றதுக்குள்ள சிவபெருமானோட இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சது. அதை பார்த்ததும் வருத்தப்படாதீங்க, எனக்கு இன்னொரு கண்ணும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கே நான் தந்துடுறேன்னு சொல்லி இன்னொரு கண்ணையும் பிடுங்கிறதுக்காக போனாரு. அப்போ சிவபெருமானுக்கு வைக்கிறப்போ அடையாளம் தெரியறதுக்காக தன்னோட காலோட பெருவிரலை அடையாளத்துக்கு சிவபெருமானோட ரத்தம் வடியக்கூடிய இன்னொரு கண்ணுல வச்சு ஊன்றி வச்சுட்டு அம்பை எடுத்து இன்னொரு கண்ணையும் குத்துறப்போ சிவபெருமான் திகைச்சு போய் நின்னு பொறு கண்ணப்பா பொறுன்னு அசரீரியா தடுத்து நிறுத்தினாரு. என்னோட கண்கள்ல ரத்தம் வடிறதை பார்த்ததுக்கு அப்புறமா உன்னோட கண்ணை பிடுங்கி நீ வச்சதுனால நீ கண்ணப்பர்னு அழைக்கப்படுவாய். அது மட்டும் இல்லாம நீ எப்பவும் என் கூடவே இருப்பேன்னு சொல்லி திருக்காளத்தி மலையில வச்சு முக்தியையும் கொடுத்தாரு சிவபெருமான். இந்த கண்ணப்ப நாயனாரோட வரலாற்றில இருந்து தெரிகிறது என்னன்னா, இறைவனுக்கிட்ட நம்ம எப்பவும் அன்போடும் பக்தியோடும் இருந்தா முக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பிறவி பிணிய கூட நீக்கும். இதைத்தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. கண்ணப்ப நாயனாரோட வாழ்க்கை வரலாறு முடிஞ்சது. அடுத்ததா ரத்தத்தால விளக்கேற்ற துணிஞ்ச கலிய நாயனாரை பத்தி பார்ப்போம். எட்டாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலத்தை சேர்ந்தவர் தான் அந்த கலிய நாயனார். சென்னையில இருக்கிற திருவொற்றியூர்ல செக்கார் அப்படின்ற குலத்துல பிறந்தவர். செக்கு தொழிலே இவரோட பிரதான தொழில். நல்ல செல்வந்தரா இருந்த இவர் சிவபெருமான் மேல ஆழமான பக்தி கொண்டவரா இருந்தாரு. திருவொற்றியூர் திருக்கோவில் முழுவதும் ஆயிரக்கணக்கில் விளக்கேற்ற சிவத்தொண்டை செஞ்சுட்டு வந்தாரு. பக்தனோட பக்தியை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் ரெடி ஆனாரு. இவரோட செல்வத்தை கரைக்கிறதுக்காக தன்னோட திருவிளையாடலை அரங்கேற்றினாரு. நாட்கள் செல்ல செல்ல இவரோட செல்வங்கள் எல்லாம் கரைஞ்சு போக ஆரம்பிச்சது. ஆனாலும் சிவபெருமானுக்கு விளக்கேற்றுறதுக்காக செய்யற தொண்டை இவர் விடுறதா இல்ல. தினமும் கூலி வேலைக்கு போயாவது அது மூலமா வரக்கூடிய வருமானத்தை கொண்டு விளக்கேற்றி சந்தோஷமா இருந்தாரு. இப்படி நாட்கள் கடந்துட்டே போனது. அதுக்கப்புறமா சில காலங்கள்ல கூலிக்கு வேலை செய்யறவங்க அதிகரிச்சதுனால இவரை யாரும் வேலைக்கு கூப்பிடல. அதனால தான் வீட்டுல இருந்த பண்ட பாத்திரங்கள் ஒவ்வொன்னையா வித்து அது மூலம் கிடைச்ச பணத்தை வச்சு விளக்கேத்திட்டு வந்தாரு. வீட்டுல இருந்த பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போக ஆரம்பிச்சது. என்ன செய்யன்னு தெரியாம தவிச்ச இவரு தான் தங்கி இருந்த வீட்டையும் வித்துட்டாரு. அது மூலமா வந்த வருவாயை கொண்டு விளக்கேற்ற பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாரு. இதே நிலை தொடர்ந்ததுனால தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையுமே வித்துட்டாரு. இப்போ விற்கிறதுக்குன்னு எதுவுமே கிடையாது. விளக்கேற்ற எண்ணெய் வாங்கவும் பணம் இல்ல. இதனால தவிச்சு போன அவர் விபரீதமா ஒரு முடிவெடுத்தாரு. தன்னோட மனைவி அழைச்சிட்டு போய் வாணிப சாலையில அவரை விற்கணும்னு முடிவெடுத்தாரு. அவரோட செயலை எண்ணி அதிர்ச்சியான உள்ளூர்வாசிகள் யாருமே அவரோட மனைவியை வாங்குறதுக்காக முன் வரல. அதுக்கப்புறமா அவர் தன்னோட மனைவியோட தான் விளக்கேற்றுற படம் பக்கநாதர் திருக்கோவிலுக்கு போனாரு. அங்க இறைவனை மனதார வணங்கிட்டு, இறைவா, நான் உனக்காக செய்யற இந்த விளக்கேற்ற திருப்பணி நின்னுடுச்சு அப்படின்னா நான் என்னோட உயிரை மாய்த்துக்குவேன்னு சபதம் போட்டாரு. நான் ஏற்றுற அகல் விளக்குகள்ல எண்ணெய் குறைஞ்சு விளக்குகள் அணைஞ்சிருச்சு அப்படின்னா நான் என்னோட ரத்தத்தை கொண்டு விளக்கேத்தவும் தயங்க மாட்டேன்னு சந்தோஷமா சொன்னாரு. சொன்னதோட நிக்காம அதை உண்மையாக்குறதுக்காக முயற்சியிலும் இறங்கினாரு. பெரிய அருவாளை எடுத்து அது மூலமா தன்னோட கழுத்தை அறுத்து உதிரத்தை விளக்குல ஊட்டுறதுக்காக முயற்சி செஞ்சாரு. அப்போ அங்க எழுந்தருளிய சிவபெருமான் அவரோட கரத்தை பிடிச்சு தடுத்தாரு. கோவில்ல இருந்த விளக்குகள் எல்லாத்துலயும் எண்ணெய் நிரம்பி விளக்குகள் எல்லாம் பிரகாசமா எரிய துவங்குச்சு. கோவில் முழுக்க சிவபெருமானோட பேரொளி படர்ந்தது. சிவபெருமானை கண்டதும் தன்னோட மனைவியோட சேர்ந்து ரெண்டு கரங்களையும் தன்னோட தலைக்கு மேல குவிச்சு சிவபெருமானை வணங்கினாரு கலிய நாயனார். சிவபெருமான் அவருக்கு பேரின்ப பெருவாழ்வு கொடுத்தாரு. அதோட இறுதியில தன்னோட திருவடியில சேர்த்து சிறப்புற்று இருக்கிற அருளையும் கொடுத்தாரு. சிவபெருமான்கிட்ட உண்மையான பக்தியோடு இருக்கிறவங்கள சிவன் நிச்சயம் காத்தருள்வார் அப்படின்றதுக்கு இவர் ஒரு ரொம்ப பெரிய சாட்சின்னு சொல்லலாம். அதோட சிவபெருமானை வணங்குறவங்களுக்கு பற்பல இன்னல்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் கடந்து ஈசனை மனதார வணங்கி வந்தா தான் அவனோட பேரருள் நம்மளால பெற முடியுன்றதுக்கும் இவரே சாட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.